கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய சுற்றுலா தலங்களில் இந்த முட்டம் பீச்சையும் ஒன்று. முட்டம்னு சொன்னாலே எனக்கு இந்த கடலோர கவிதைகள் படம் ஞாபகம்தான் வருது. இந்த பீச் அழகாக இருக்கிறதுனால நிறைய டூரிஸ்ட் வராங்க. இது டிக்கெட் கவுண்டர். ஒரு ஆளுக்கு 10 ரூபா வாங்குறாங்க. நாகர்கோயிலில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த முட்டம் பீச் இருக்கு. நீங்க பஸ்ல வரதாக இருந்தால் நாகர்கோவில் அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 14D, 5D, 5B bus இருக்குது. 14Dல வந்தீங்கன்னா டைரக்டா பீச்சு பக்கமாகவே வந்துடலாம். 5D, 5Bல வந்தீங்கன்னா அம்மாண்டி விலையில இறங்கி ஆட்டோல வரணும். ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் தான். இங்க இருந்து பார்க்க வியூ வேற லெவலில் இருக்குது பாருங்க. இந்த பீச்சில் நிறைய பாறை இருக்கிறதுனால இந்த பீச்சை பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். இந்த பீச்சை பொறுத்தளவில் டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். லீவு நாளில் நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க. இதெல்லாம் அந்த அந்த நான் கட்டியிருக்காங்களா, இதெல்லாம் வந்து இப்போ தான் இதெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க, அப்படி தானே? எத்தனை வருஷம் இருக்குது இதெல்லாம் கட்டி?
இப்போ போன வேலை நடந்துட்டு தெரியுமா?
அப்படியா? நம்ம லாஸ்ட் வாட்டி வரும்போதா?
ம்.
Okay okay.
Security இருந்தாங்க, போலீஸ் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். போலீஸ் எதுக்கு வச்சுருப்பாங்கன்னா, ஏதாவது கடலை விழுந்து செத்துருப்பாங்க யாராவது, அந்த டைமில் அங்கே போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க. லாஸ்ட் வாட்டி வரும்போது பீச்சு பக்கமே எங்களை விடலை. அந்த டைமில் போலீஸ் இருந்துச்சு. சரியான அலை சார் அன்னைக்கு. அலை அன்னைக்கு நல்லா பயங்கரமாக அலை அடிக்குதுன்னு சொல்லலாம்.
அண்ணா விடல இல்லையா உள்ள?
அன்னைக்கு விடலை, இன்னைக்கு விட்டுருக்காங்க.
என்னடா மழை.
ஆமாம், அலை வந்து கூடுதலாக இருக்கும்போது விடுறாங்க, எல்லா டைமும் விட மாட்டேங்காங்க. நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த இடத்துலையும் நிறைய சினிமா எடுத்திருக்காங்க.
சரியான அலை சார். என்ன
அண்ணா வேலை இல்லையா?
ஒண்ணுமே இல்லை, சும்மா இருந்துச்சு. மக்கள் அங்க எதுக்கு போறாங்க?
அது சும்மா இந்த
தண்ணி அடிக்க போவாங்களோ? இப்போ ரொம்பவே கடல் சீற்றமா இருக்கு. அலை எப்படி வருதுன்னு பாருங்க.
என்ன அடி? ஆ? என்ன அடி?
இந்த கடலோர கவிதைகளில் மேக்சிமம் எல்லா பாட்டும் இந்த பிளேஸ் தான் சார்.
ம்.
இந்த பிளேஸ் தான். நல்ல ஒரு பாறை இருக்கு தெரியுமா?
ஆ.
இந்த பாறை நேரில் சார்.
ம், ம், ம்.
அந்த பாறை சார் நல்லா இருக்கு பாருங்க.
அந்த வாரம்.
ஆமாம் ஆமாம்.
டீச்சர், அது என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வர பாருங்க.
அப்புறம் மலையோரம் வீசும் காற்றுன்னு ஒரு பாட்டு. இப்படி நிறைய தமிழ் படம் எடுத்திருக்காங்க.
நம்ம யாருமே அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு பாறை மேல எல்லாம் அபாய பகுதின்னு அங்கங்க எழுதி இருக்குது. அந்த பக்கமா கொஞ்சம் வித்தியாசமா பாறை இருக்குது, வாங்க பார்க்கலாம். காத்தும் பயங்கரமா அடிக்குது.
ஒரு கப்பல் வந்து இப்போ இடையில ஒன்று தேங்காய்பட்டினமா விழிஞ்சியம்.
அது தேங்காய் விழிஞ்சம் விழிஞ்சம்.
நம்ம லாஸ்ட் டைம் வரும்போது இதெல்லாம் இல்லை பார்த்தீங்களா? ஆமாம்,
இது என்னன்னு தெரியல, புதுசா இப்பந்தான் வச்சிருக்காங்க. இப்பந்தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பீச்சை டெவலப் பண்ணிட்டு வராங்க.
நல்லா இருக்கும்.
பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆபத்தான இடம்னு எழுதி வச்சிருக்காங்க. அழகு இருக்க இடத்துல தான் ஆபத்தும் இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்க வந்தா பாறையில ஏற ட்ரை பண்ணாதுங்க.
எல்லாமே டேஞ்சர் இடம் தான். ஓகேவா? Danger zone. ஆனால் இப்போமெல்லாம் யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க, அப்படி தானே? இந்த ஷூட்டிங் எடுக்க ஆட்கள் மட்டும் பெர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போயிடறாங்க. இந்த இடம் தான்.
லாஸ்ட் டைம் வந்தப்போ எடுத்த வீடியோ தான் இது. அந்த டைம்ல இப்படி அலையே இல்லை. இங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.